எங்கேயாவது ஒரு மூலையில காங்கிரஸ் ஆண்டு கொண்டுதான் இருக்கும். அது காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை எல்லா கிராமங்களிலும் காங்கிரசுடைய கொடி பறந்து கொண்டிருக்கும். ஆனால் ஜவஹர்லால் நேரு காங்கிரஸ் கமிட்டியுடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவராக பொறுப்பேற்ற பிறகு பூரண சுயராஜ் என்ற வார்த்தையை முதல் முதலில் ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு பிரகடனப்படுத்தினார்கள். நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் தான் காங்கிரஸ் பேரியக்கம் உருவாக்கப்பட்டதுதான். பேசும் உரிமை, எழுதும் உரிமை, ஏசும் உரிமை, எல்லா உரிமையும் அதில் பெறப்பட்டது. இந்த காங்கிரஸ் பேரியக்கத்தை தான் இன்று முக்து பாரத் என்று மோடி அவர்கள் சொல்லுகிறார். இந்த தேசத்தை பகவத்கீதை ஆளவில்லை, குரான் ஆளவில்லை, பைபிள் ஆளவில்லை, அரசியலமைப்பு சட்டம்தான் ஆளுகிறது என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் மதவாரியாக துண்டாடி இந்த தேசத்தை பிளவுபடுத்த வேண்டும் என்று சில மதவாத சக்திகள் துடித்துக் கொண்டிருக்கின்றன. நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் திங்கள் பதினைந்தாம் நாள் விடுதலை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறில் நம்முடைய நாடு குடியரசு நாடாக பிரகடனப்படுத்தப்பட்டது. இதற்கு இடையில் ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று மகாத்மா காந்தியடிகளில் வழிகாட்டுதலில் முதல் பிரதமராக பொறுப்பேற்ற ஜவஹர்லால் நேரு அவர்கள் தலைமையின் அமைச்சரவை அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுவதற்கு பாபா சாஹேப் அம்பேத்கர் தலைமையில ஒரு குழுவை அமைத்தார்கள். அந்த குழுவில் அல்லாடி கிருஷ்ணசாமி அவர்கள், கோபாலசாமி ஐயங்கார் அவர்கள், டாக்டர் முன்ஷி, சையது முகமது சாதுல்லா மிட்டர், டி பி கைதான் போன்றவர்கள் இடம்பெற்றிருந்தார்கள். ஆனால் இவ்வளவு பேர் இடம்பெற்றிருந்தாலும் எல்லோரும் அதை உரையாற்றும் பொழுது பாபா சாஹேப் அம்பேத்கருடைய பணி எவ்வளவு பெரிய சிறப்பான பணி என்பதை எல்லோரும் வாழ்த்தினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் பதினாறாம் தேதி இந்திய அரசியலமைப்பு சாசன சபை உருவாக்கப்பட்ட நிலையில் அதன் முதல் கூட்டம் அதே ஆண்டு டிசம்பர் ஒன்பதாம் தேதி நடைபெற்றது. அப்போது அக்குழுவின் தற்காலிக தலைவராக சச்சிதானந்த சின்ஹா தேர்வு செய்யப்பட்டார். அப்போதைய இந்தியாவின் பெரும் தலைவர்கள் பலரும் இந்த சபையில் இடம்பெற்றிருந்த நிலையில் மகாத்மா காந்தி இந்த குழுவில் இடம்பெறவில்லை. இதன் பின்னர் அரசியலமைப்பு சட்டத்தின் குழுவின் நிரந்தர தலைவராக குடியரசுத் தலைவராக இருந்த டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அதே ஆண்டு டிசம்பர் பதினொன்றாம் தேதி நியமிக்கப்பட்டார். ஆனால் உலகமே போற்றப்படுகின்ற ஒரு மாபெரும் அரசியலமைப்பு சட்டம் நம்முடைய அரசியலமைப்பு சட்டம். பாபா சாஹேப் அம்பேத்கர் அவரை இதை எழுதும் பொழுது இந்த அரசியலமைப்பு சட்டம் மிகவும் வலிமையான அரசியலமைப்பு சட்டம், இது யாராலும் அசைத்து பார்க்க முடியாத அரசியலமைப்பு சட்டம். ஆனால் ஆள்பவர்கள் இதை எப்படி வழிநடத்தப் போகிறார்கள், எப்படி இதை எடுத்துச் சென்று போகிறார்கள் என்பதை அப்பொழுதே அவர் சொல்லி வருத்தப்பட்டிருக்கிறார். சட்டம் வலிமையானது. சட்டத்தை ஆளுபவர்கள் வழிநடத்துபவர்கள் வலிமையானவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் இதை சரியாக வழிநடத்தவில்லை என்றால் இது மிகப்பெரிய இந்த சட்டம் கேள்விக்குறியாகிவிடும், வேதனைக்குள்ளாகிவிடும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக article two hundred, article two hundred one, இந்த ஆர்டிகல் இருநூறு, இருநூத்தி ஒன்று ஒன்றிய அரசின் உறவையும் மாநில அரசின் உறவையும் அது சொல்லுகிறது. பெரும்பான்மை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சி ஒரு மாநிலத்தில் நடக்கும் பொழுது அந்த சட்டப்பேரவை உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர் அதை அங்கீகரித்து ஆளுநருக்கோ குடியரசுத் தலைவருக்கோ அனுப்பும் பொழுது சந்தேகங்களை கேட்கலாமே தவிர அதை நிராகரிக்க முடியாது. அப்படி நிராகரித்தால் அந்த மாநில மக்களின் சுதந்திரத்தையும் உரிமைகளையும் நிராகரிப்பதாக அர்த்தம் என்று அப்பொழுதே ஆர்டிகல் இருநூறு, இருநூத்தி ஒன்னை பற்றி பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார். ஆனால் இன்று தமிழ்நாட்டில் கடந்த நான்கரை ஆண்டுகளாக நான் சட்டமன்ற உறுப்பினராக சட்டப்பேரவையில் இருக்கிறேன். பல சட்டங்கள் இயற்றப்பட்டது. நீட் வேண்டாம், எங்களுக்கு நீட்டு தேவையில்லை, எங்களுடைய குழந்தைகள் கிராமங்களில் அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கிறார்கள், சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்தில் படிக்கின்ற வசதியான குழந்தைகளோடு எங்கள் குழந்தைகள் போட்டி போட்டு படிக்க முடியவில்லை என்பதை காட்டி மரணங்கள் நடைபெறுகின்றன, தற்கொலைகள் தினம் தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாணவ மாணவிகளுக்கு அந்த சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்தில் படிக்கின்ற அளவிற்கு கிராமப்புறங்களில் உள்ள அரசு பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகள் போட்டி போட முடியவில்லை. ஆகையால் எங்களுக்கு இந்த நீட் வேண்டாம் என்று நாங்கள் தீர்மானம் போட்டால் நான்கரை ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டு அது நிராகரிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆக இதையெல்லாம் உணர்ந்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்த இருநூறு article two hundred two hundred one ஆர்டிகலை பற்றி ரொம்ப தெளிவாக அதை சொல்லியிருக்கிறார். இந்த அரசியலமைப்பு சட்டம் கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்கள் தேவைப்பட்ட நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது நவம்பர் இருபத்தி ஆறில் முழுமை பெற்றுவிட்டது, அதை ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்றால் ஏன் அதை குடியரசாக அன்றே அவர்கள் தீர்மானிக்க முடியவில்லை, பிரகடனப்படுத்த முடியவில்லை என்றால் அதற்கு பல வரலாற்று சிறப்புமிக்க காரணங்கள் இருக்கு. இரண்டு மாதங்கள் காத்திருந்தார்கள். இரண்டு மாதங்கள் காத்திருந்து நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு பிரகடனப்படுத்தினார்கள். இது குடியரசு நாடு, இன்று முதல் அரசியலமைப்பு சட்டம் குடியரசு தினத்தில் பிரகடனப்படுத்தப்படுகிறது என்று.
எழுதி முடிக்கப்பட்ட நாள், அர்ப்பணிக்கப்பட்ட நாள், முழுமை பெற்ற நாள், அரசியலமைப்பு சட்ட நாள் என்று சொல்வது நவம்பர் இருபத்தி ஆறு. இரண்டு ஆண்டுகள் காத்திருந்து ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பிரகடனப்படுத்துவதற்கு என்ன காரணம் என்றால், பல சுதந்திர போராட்ட தியாகிகள் இன்னுவரை நீத்திருக்கிறார்கள், தியாகங்களை செய்திருக்கிறார்கள். ஆனால் இந்த தியாகிகளுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை வழங்க வேண்டும் என்ற காரணத்தினால் லாகூர் மாநாடு என்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு லாகூரில் நடக்கிறது. அப்பொழுது பாகிஸ்தானும் இந்தியாவும் ஒன்றாக இருக்கிறது. அந்த லாகூர் மாநாட்டில தான் மோதிலால் நேரு தலைவராக இருந்து, மோதிலால் நேருவிடமிருந்து ஜவஹர்லால் நேரு அவர்கள் nineteen thirty January twenty six பதவி பிரமாணம் செய்யப்படுகிறார். மோதிலால் நேரு வெளியே போகிறார், ஜவஹர்லால் நேரு உள்ளே வருகிறார். அந்த நாள் ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. அப்பொழுது இவ்வளவு காலமாக ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சிலே நாம் காங்கிரஸ் பேரியக்கத்தை ஆரம்பித்து அதில் ஒரு பதினைந்து ஆண்டுகள், இதில் ஒரு முப்பது ஆண்டுகள், நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் சுதந்திரத்திற்காக போராடினார்கள். எப்படிப்பட்ட போராட்டம் என்றால், எங்களுக்கு சுதந்திரம் வேண்டும், அதிகாரம் வேண்டும், ஓரளவிற்கு வேண்டும் என்று. ஆனால் ஜவஹர்லால் நேரு காங்கிரஸ் கமிட்டியுடைய, அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவராக பொறுப்பேற்ற பிறகு பூரண சுயராஜ் என்ற வார்த்தையை முதல் முதலில் ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு பிரகடனப்படுத்தினார்கள். இதுதான் மேக்னா கார்ட்டா என்று சொல்லுகின்ற காங்கிரசின் முதல் பிரகடனம், முழு சுதந்திரம், பூரண சுயராஜ். அப்போ இருபத்தி ஆறு ஜனவரி பூரண சுயராஜ் என்று சொன்னதால் இந்த நாட்கள் வருவரை காத்திருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதிலிருந்து ஜனவரி இருபத்தி ஆறை பூரண சுயராஜ் என்று கூறிய வார்த்தையை அதை அங்கீகரிக்க வேண்டும் என்ற அடிப்படையில தான் இரண்டு மாதங்கள் காத்திருந்து ஜனவரி இருபத்தி ஆறு நாம் குடியரசாக பிரகடனப்படுத்தப்பட்டோம். இப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க கட்சி தான் நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒவ்வொரு குடிமகனுக்கும் வழங்கியிருக்கக்கூடிய உரிமைகள், கடமைகள் எல்லாம் தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் தான் காங்கிரஸ் பேரியக்கம் உருவாக்கப்பட்டதுதான். பேசும் உரிமை, எழுதும் உரிமை, ஏசும் உரிமை, எல்லா உரிமையும் அதில் பெறப்பட்டது. பிரிட்டிஷ்காரர்களால் எவ்வளவு கொடுமைக்கும் துன்பங்களுக்கும் இன்னல்களுக்கும் வேதனைகளுக்கும் நம்முடைய காங்கிரஸ் பேரியக்க தலைவர்கள் ஆளாகி இருக்கிறார்கள் என்றால் சொல்லுவதற்கே பல நாட்கள் ஆகும். ஒரு ஒரு தியாகி பின்பும் ஒரு ஒரு வரலாறு, ஒரு ஒரு விடுதலை வீரர்களுடைய வாழ்க்கைக்கு பின்பும் ஒரு ஒரு துயரங்கள். ஆனால் இப்படியெல்லாம் தேசத்தில் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு தியாகங்களை செய்து சுதந்திரம் பெற்று இந்த நாட்டுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தது காங்கிரஸ் பேரியக்கம். இந்த காங்கிரஸ் பேரியக்கத்தை தான் இன்று முக்து பாரத் என்று மோடி அவர்கள் சொல்லுகிறார். ஆனால் மோடி அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், எங்கேயாவது ஒரு மூலையில காங்கிரஸ் ஆண்டு கொண்டுதான் இருக்கும். அது காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை எல்லா கிராமங்களிலும் காங்கிரசுடைய கொடி பறந்து கொண்டிருக்கும். இதை யாரும் முக்து பாரத் என்று ஓரங்கட்டி விட முடியாது. ஏனென்றால் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய சித்தாந்தம் அப்படிப்பட்ட சித்தாந்தம். எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு மிகப்பெரிய தீர்க்கதரிசியாக மகாத்மா காந்தியை ஜவஹர்லால் நேரு, இந்த சட்டம் யார் இயற்றினால் சரியாக வரும், இந்த சட்டத்தை யார் இயற்ற வேண்டும், இந்த சட்டத்தை யார் எழுத வேண்டும், இந்த சட்டத்தினுடைய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய தலைவராக யார் இருக்க வேண்டும், அம்பேத்கர் அவர்களை தேர்ந்தெடுத்தார்கள் என்றால் எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசியாக இருந்திருப்பார்கள். அந்த அடிப்படையில் தான் நாடு முழுவதும் இன்று அரசியலமைப்பு சட்டத்தை நாம் கொண்டாடி வருகிறோம். இந்த அரசியலமைப்பு சட்டத்திற்கு அதை பாதுகாப்பதற்கு ஒரு முழு குரல் ஒன்று ஒலிக்கிறது என்றால் இந்த தேசத்தின் குரலாக முகமாக இருக்கிற ராகுல் காந்தி அவர்கள் தான் இந்த அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பாதுகாக்கின்ற பிதாமகனாக இருக்கிறார்.